வணக்கம் மக்களே, இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் 11 நாளாக நடந்துட்டு வரும் போராட்டத்தில் இருந்துட்டு வர தூய்மை பணியாளர்கள் மற்றும் போராட்டத்தின் பிரதிநிதிகளுடன் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திப்பின் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட கலந்துரையாடி இருக்காரு. அதே மாதிரி அவங்க கூட கம்ப்ளீட்டாக உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டிருக்காரு. என்ன விஷயம், என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு எல்லாத்தையுமே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட துக்கங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை ஃபுல்லாகவே ரெஸ்பான்ஸ் பண்ணி கேட்டிருக்காரு. ஸோ கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக கண்டிப்பாக குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு, வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. அதன் பின் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு. இந்த சந்திப்புக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவாகவும் தமிழக அரசுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தூய்மை பணிகள் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கும் நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெருந்தொற்று பேரிடர் காலங்களில் மக்கள் நலனே முக்கியம் என உயிரை பணயம் வைத்து பணியாற்றினர். தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை இழக்க வைத்ததே திமுக அரசின் சாதனை. ஸோ தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க தூய்மை பணியாளர்கள் இரவு பகலாக போராடும் தூய்மை பணியாளர்களின் அறப்போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முழுமையாக ஆதரிக்கிறது. தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கி நடுத்தருவில் போராடும் நிலைக்கு தள்ளிவிட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து அவரோட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து தலையிட்டிருக்கனால கண்டிப்பாக வந்து விரைவாக முடிவு வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.